போன வீடியோவில் பாரத பிரதமர் மோடி நியூயார்க்கில் இந்தியன் டயஸ்போரா பற்றி அங்கே ஒரு சொற்பொழிவு உரையாற்றினார். அதில் பல விஷயங்களை பார்த்தோம். அந்த வீடியோவில் வந்து எலெக்ஷன் பற்றி என்ன சொல்கிறாங்க மோடி அப்படின்னு மேடம் கேட்டிருந்தாங்க. அது தனியாக பார்க்கலாம், ஏன்னா அதில் நிறைய விஷயங்களை அவர் சொல்லியிருக்காரு. குறிப்பாக கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷத்துக்கு மேலே அந்த எலெக்ஷன் எப்படி நடந்தது என்ன அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்காரு. அதை பற்றிய சில தகவல்களை வந்து இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணுறதுல, அந்த எலெக்ஷனை பற்றி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உணர்ச்சி பூர்வமாக ரெண்டாயிரத்தி வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பல நிகழ்வுகள், சரித்திரபூர்வமான நிகழ்வுகள் நடந்திருக்கு அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு. அதில் வந்து அவர் முதல்ல சொல்லும்போது என்னத்தை பற்றிலாம் சொல்றாருன்னா, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து மிக மிக சோதனையான காலம் உலகத்துல பல நாடுகளுக்கு. பல நாடுகள் ஒன்றுக்கொன்று மோதி கொள்கின்றன, மோதல் இருக்கு. அதாவது ஒரு போரை பத்தி நடக்குது சொல்றாரு. ரஷ்யா யுக்ரைன் வாரை பத்தியோ இல்லை இஸ்ரேல் அம் பாலஸ்தீன் வார் பத்தியோ சொல்றாரு. அதை தவிர சில இடத்துல வந்து தேவையில்லாத போராட்டங்கள் நிறைய வெடிச்சிருக்கு அப்படிங்கிறாரு. அது ஒருவேளை நமது அண்டை நாடான பங்களாதேஷை சொல்லலாம், சொல்லியிருக்கலாம். ஆனால் எந்த இடத்துலையும் அவர் எந்த நாடு எந்த போராட்டம் போர் அதை பற்றிலாம் சொல்லலை. இந்த மாதிரி மோதல்கள் போராட்டங்கள் நடந்திருக்கு, அவங்கெல்லாம் அந்த இடத்துல தத்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க, அமைதி இல்லாமல் வருத்தப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க. அதே நேரத்தில் மற்ற சில நாடுகளில் ஜனநாயகம் படி முறைப்படி ஆட்சியாளர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள், சந்தோஷமா இருக்காங்க, அது ஒரு பெருமைக்குடைய பட வேண்டிய விஷயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த எலெக்ஷனை பத்தி ஆரம்பிக்கிறார். இந்த எலெக்ஷனை பத்தி அவர் சொல்லும்போது, இந்தியாவில் எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு, இன்னும் ஒரு மாசம் ஒன்றரை மாசத்துல அமெரிக்காவில் எலெக்ஷன் ஆரம்பிக்கும். இது வந்து இந்தியன் டயஸ்போரா, அதாவது அமெரிக்க வாழ் இந்திய மக்களுக்கு எதிராக அவங்க முன்னாடி ஆற்றப்பட்ட உரை இது. அதுல வந்து இந்த மாதிரி சொல்றாரு, ஒன்றரை மாசத்துல அமெரிக்கால எலெக்ஷன் வரப்போகுது அப்படின்னும் போது ஆர்ப்பரிப்பு, ஒரே கைத்தட்டலும் ஆர்ப்பரிப்பும் இருக்கு, மோடி மோடி அப்படின்னு ஒரே சத்தம். இந்தியாவை பத்தி அவர் சொல்லும்போது உலகத்திலே மிக மிக ஒரு ஆச்சரியப்படக்கூடிய வகையில நடந்திருக்கிற எலெக்ஷன் இது அப்படிங்கிற. எனக்கு ஒரு அவர் ஆச்சரியப்படக்கூடிய வகையில் சொன்னால் நான் ஆச்சரியப்பட்டதுன்னா கையில ஒண்ணுமே இல்லாம அவர் பாட்டுக்கு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து விடுறாரு. அப்படியே என்ன ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்னு பாருங்களேன். அவர் வந்து சொல்றது வந்து முதல்ல என்ன சொல்றாருன்னா, இந்த என்டையர் அதாவது அமெரிக்க மொத்த மக்கள் தொகை இருக்கு இல்லையா, அதை விட இரண்டு மடங்கு வாக்காளர்கள் இந்தியாவில ஓட்டு அளிச்சிருக்காங்கிறாரு. யூரோப்பை கம்பேர் பண்ணுங்க, யூரோப்ல இருக்கிற எல்லா நாடுகளுடைய மக்கள் தொகையை எடுங்க, அதை விட அதிகமான மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்கிறார். நாட் இந்திய மக்கள் தொகை இல்ல, ஓட்டு போட்ட மக்கள் அதை விட அதிகம் அப்படிங்கிறாரு. அமெரிக்காவும் யூரோப் இப்படி கம்பேர் பண்ணிருக்காரு.
அது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம்தான். இதை வந்து அவர் ஏன் குறிப்பாக எடுத்து இந்த மாதிரிலாம் பேசுறாரு, எந்த நிலைமைக்குன்னா அதை நான் கடைசியில உங்களுக்கு சொல்றேன், இந்த வீடியோன்னு கடைசியில. அதுக்கப்புறம் இன்னும் பல ஸ்டாட்டிஸ்டிக்கல் சொல்றாரு, என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். அதாவது ஒண்ணு சொல்றாரு, மூணு மாசம் நடந்தது இந்த எலெக்ஷன், பல ஃபேஸ் இடைவெளி விட்டு கிட்டத்தட்ட அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா ஒன்றரை கோடி மக்கள் போலிங் ஸ்டாஃபா இருந்திருக்காங்க, போலிங் ஆஃபீஸர், போலிங் ஸ்டாஃப், ஒன்றரை கோடி மக்கள் ஆஃபீஸர்ஸ், கிட்டத்தட்ட பத்து லட்சம் போலிங் ஸ்டேஷன்ஸ் இருந்து நாடு முழுவதும் வச்சிருக்காங்க அப்படிங்கிறார், அமைச்சிருக்கோம் அப்படிங்கிறார். அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸே எனக்கு மைண்ட் போக்லிங்னு வாங்களா அந்த மாதிரி ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி ஐநூறு பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் இருக்குங்க, அதுக்கு அதிகமாவே தேர்தலில் கலந்துருக்காங்க அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எட்டாயிரத்துக்கும் அதிகமான போட்டியாளர்கள் தேர்வில் போட்டியிடுபவர்கள். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேல வந்து நியூஸ் பேப்பர்ஸ், ஆயிரத்துக்கும் மேற்பட்ட நியூஸ் பேப்பர்ஸ், அதுக்கப்புறம் வந்து கணக்கில் அடங்காத ரேடியோக்கள், ரேடியோ ஒளிபரப்புகள், அதுக்கப்புறம் டெலிவிஷன்கள், எத்தனையோ சேனல்ஸ் இருக்கு. அது தவிர என்ன சொல்றாருன்னா ஒரு கோடிக்கு மேற்பட்ட சோசியல் மீடியா அக்கௌண்ட், அது வேற சொல்றாரு. அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் அவர் ஞாபகம் வச்சுட்டு அப்படியே சொல்றாருங்க, சர்ன்னு அடிக்கிறாரு அப்படியே அந்த மாதிரி. அதை தவிர என்ன சொல்றாரு அப்படின்னா ஒரு லட்சத்துக்கும் அதிகமான சோசியல் மீடியா சேனல்கள் இருக்கு அப்படிங்கிறாரு. இதெல்லாம் தவிர மற்றபடி மக்கள், ஓட்டு போடக்கூடிய மக்கள் எல்லாரும் வந்து இந்த மூணு வரு மாசமா நடந்த எலெக்ஷனை துடி துடிப்பா வச்சிருந்திருக்காங்க. ஒரு ஆக்டிவ் மோடு அப்படின்றாங்களா அந்த மாதிரி எந்நேரமும் பரபரப்பான சூழ்நிலை, துடி துடிப்பான சூழ்நிலையில வச்சிருக்கு. இந்த நிலைமை வந்து எங்க போய் அவர் கனெக்ட் பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாம் இவங்க எல்லாருமா சேர்ந்து அவங்களுக்கு அளிக்கப்பட்ட கருத்து சுதந்திரத்தை வெளிப்படுத்தி பொலிட்டிக்கல் பார்ட்டி, அப்புறம் அந்த பொலிட்டிக்கல் கேண்டிடேட், பாலிட்டிஷியன், அரசியல்வாதிகள், கட்சிகள், அதான் பொலிட்டிக்கல் பார்ட்டி, அதை தவிர வந்து அவங்க போட்டியில கொடுத்த வாக்குறுதிகள் நாடு முழுவதும் நீள அகல ஆழங்களாக அளந்து கடுமையான சோதனைக்கு உள்ளாக்கி இந்த கேண்டிடேட்ஸையும் பார்ட்டியும் சோதனைக்கு உள்ளாக்கி அதுக்கப்புறம் நடத்தப்பட்ட தேர்தல் இது. பலவிதமான விமர்சனங்கள், பலவிதமான ஈடுபாடுகள், சார்ந்தோ எதிர்த்தோ எல்லாமே கருத்து சுதந்திரம் அதன்படி நடக்கப்பட்டுள்ளது, நடத்தப்பட்ட தேர்தல் இது அப்படிங்கிறார். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில எந்த கண்ட்ரிலையும் நடக்கல அப்படிங்கிறது நமக்கே தெரியும், அவர் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. எந்த இடத்துல இவ்வளவு கோடி மக்கள், ஐம்பத்தெட்டு கோடி மக்கள் வாக்காளர்களா பதிவிட்டிருக்காங்க, ஓட்டு போட்டிருக்காங்க. எந்த அசம்பாவிதமும் பெரிய அளவில் அசம்பாவிதம், சின்ன சின்ன இது நடந்திருக்கும், ஏதாவது ஒரு இது பண்ணியிருப்பாங்க, அதெல்லாம் அதெல்லாம் வேற விஷயம். பெரிய லெவல்ல இவ்வளவு பெரிய நாட்டுல எந்தவித அசம்பாவமும் நடக்கல, அமைதியான முறையில நடந்தது. குற்றச்சாட்டுகள் இருக்கு, ஆளும் கட்சியில பத்திய குற்றச்சாட்டுகள் நிறைய குற்றச்சாட்டுகள் வச்சாங்க, இப்படி நடக்கல. இவ்வளவு என்னத்துக்கு ரிட்டையர்டு ஜட்ஜஸ் எல்லாம் ஒன்னா சேர்ந்து எலெக்ஷன் கமிஷனரை போய் பார்த்துட்டு வந்திருக்காங்க. நேர்மையான முறையில தேர்தல் நடக்கலன்றாங்க அப்போசிஷன் சொல்றது.
இவிஎம் ஹேக் பண்ணப்பட்டது அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி பல குற்றச்சாட்டுகள் இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து பாஜக கட்சி வந்து அப்கி பார் சார் சௌ கே பார் பாஸ் அப்படின்னா நானூறு சீட்டு வந்திருந்ததுன்னா இந்த தேர்தலே செல்லாதுன்னு அறிவிச்சிருப்பாங்களா இருக்கும். அதனாலதான் ஸ்ட்ராட்டஜியை மாத்திருக்காரு modi, எடுத்துக்கங்க பாத்துக்கலாம் அப்படின்னு. ஆனா அதை என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாஜக இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் தோத்து விட்டது, மெஜாரிட்டி கிடைக்கல, அதனால தோத்துருச்சு. அதே உன்னோடது உங்க எல்லா கூட்டணி கட்சிகளையும் சேர்ந்தா கூட தொண்ணூத்தொன்பது காங்கிரஸ் பிளஸ் மற்ற எல்லா கூட்டணியும் சேர்த்தா கூட இருநூத்தி நாற்பது சீட்டு வராது பாஜக. ஆனா பரப்புரை அப்படி செய்யப்பட்டது. உலகத்தின் பல டீப் ஸ்டேட்டோ இல்ல ஸ்பை ஏஜென்சிஸோ அவர்களுடைய தூண்டுதலின் பேர்ல இந்த மாதிரி பரப்புரை செய்யப்பட்டது. இந்த இடத்துல வந்து இதெல்லாத்தையும் சொல்லிட்டு இந்த இந்த நான் இப்ப சொன்ன கருத்துக்களை என்னுடைய சொந்த கருத்து. எலெக்ஷன் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வரைக்கும் தான் modi அந்த நிகழ்ச்சியில உரையாற்றினார். மற்றபடி நான் சொன்னது இந்த அப்போசிஷன் இது பண்றதோ அதெல்லாம் என்னுடைய சொந்த கருத்தை நான் எடுத்து எடுத்துக்கங்க மக்கள். அந்த மாதிரி சொல்லிட்டு modi கேட்கிறாரு, இவ்வளவு ஸ்க்ரூட்டனி எல்லாம் செய்யப்பட்டு ஒரு மிகப்பெரிய அதிசயம் நடந்தது அப்படிங்கிற கிரௌடு வந்து, அதாவது கூட்டம் வந்து ஆர்ப்பரித்து சொல்லுது பிஜேபி பிஜேபி பிஜேபி. அவர் மீண்டும் மீண்டும் சொல்றாரு, என்ன அதிசயம் நடந்தது அப்படிங்கிறாரு. பிஜேபி ஜெயிச்சது அப்படிங்கிறார். அதுக்கு அடுத்த கேள்வியா வந்து அவர் என்ன கேட்கிறாருன்னா, அப்கி பார் இதற்கு அப்புறம் modi கா சர்க்கார்னு கூட்டம் ஆர்ப்பரிக்கிறது. மீண்டும் மீண்டும் கேட்கிறார், அப்கி பார் modi கா சர்க்கார், அப்கி பார் modi கா சர்க்கார். கூட்டம் அவ்வளவு ஆர்ப்பரிச்சு பேசுறாங்க. அமெரிக்கால போய் வெறுப்பை உமிழ்ந்து விட்டு வந்த ஒரு தலைவரும், அதே அமெரிக்கா அவர் சென்று வந்த பிறகு சென்ற இன்னொரு தலைவரும் பிரதம மந்திரி modi, அமெரிக்க வாழ் இந்தியர்கள் கிட்ட என்ன மாதிரி உணர்வுகள் இருக்குங்கிறது இதுல இருந்து வெட்ட வெளிச்சமாகும். பிரிவினை அல்ல, அமெரிக்க வாழ் இந்தியர்கள் தனிப்பட்டவர்கள் அல்ல அப்படிங்கறது ப்ரூவ் பண்ணிட்டாரு. அமெரிக்க வாழ் இந்தியர்களுக்கு தெரிஞ்சிருக்கு இந்தியால எந்த மாதிரி எலெக்ஷன் நடந்திருக்கு அப்படின்னு, யாரு ஜெயிக்க வச்சிருக்காங்க, மக்களுடைய ஆதரவு யாருக்கு இருக்குன்னு அமெரிக்க வாழ் இந்தியர்களுக்கு உணர்ந்ததுனாலதான் modi modi அப்படின்னோ, பாஜக அரசு வெற்றி பெற்றது என்றோ, இல்ல modi கா சர்க்கார் என்றோ அவங்க கோஷம் எழுப்பியிருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரிய வருது. நல்ல இது புரிஞ்சுக்கணும் நம்ம. அங்க இருக்கிறவங்க தெரியாம கோஷம் போடுறாங்க. இங்க யாருக்கு ஆதரவு இருக்கு, யாரு ஜெயிச்சிருக்கான்னு தெரியாம அவங்க கோஷம் போடுவாங்க. எல்லாம் எல்லாம் வெல் டு பீப்புள். இந்தியாவிலே நிறைய பேர் புரிஞ்சுதானே ஓட்டு போட்டிருக்காங்க, அதனாலதான் ஜெயிச்சிருக்காரு அவரு. அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும் அதை. அடுத்து என்ன சொல்றாருன்னா, கடந்த அறுபது ஆண்டுகள்ல நிகழாத ஒரு சரித்திர நிகழ்வு நடந்தது அப்படிங்கிறாரு. என்னது அப்படின்னா, எல்லாருமே சொல்றாங்க மூன்றாவது முறை பாஜக ஆட்சிக்கு அமைத்தது. அறுபது வருஷத்துல எந்த கட்சியும் தொடர்ச்சியா மூன்றாவது முறை ஆட்சியில வரல. அதை பத்தி பேசும்போது அவர் எப்படி தெரியுமா அதை வியூ பண்றாரு, அதுதான் வந்து நம்மளை வியக்க வைக்குது. மூன்றாவது முறையா நான் ஜெயிச்சு வந்ததுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நீ மூன்று மடங்கு வேகத்துடன், உத்வேகத்துடன், சக்தியுடன் இந்தியாவை வளர்ச்சி பாதையில கொண்டு போகணுன்றதுதான் இண்டிகேஷன் எனக்கு. நான் அந்த மாதிரி செயல்படுவேன், போன தரம் செயல்பட்ட மாதிரி மூன்று மடங்கு அதிகமாக நான் செயல்படுவேன் அப்படிங்கிற உத்தரவாதத்தை கொடுக்குறாரு. அதை பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சுது என்ன அப்படின்னா, யோசிச்சு பாருங்க, மோடிக்கு வந்து இருநூத்தி நாற்பது சீட்டு தான் கிடைச்சிருக்கு பாஜக. இருநூத்தி எழுபத்தி ரெண்டுல முப்பத்தி ரெண்டு சீட்டு கம்மி, மெஜாரிட்டியே இல்லை. இவருடைய அரசு முடக்கப்படும், இவரால் எதுவுமே செய்ய முடியாது, முடிஞ்சுது, ரிஃபார்ம்ஸே கிடையாது, வளர்ச்சி கிடையாது அப்படிங்கிற மாதிரி நலத்திட்டங்கள் முடக்கப்படும், அப்படி இப்படி நிறைய பேசினாரு. பேசினாங்க மக்கள் எல்லாருமே பேசினாங்க. எல்லாரும் எதிர்கட்சியில இருந்து சில அவங்க கட்சி ஆதரவு கொடுக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே பேசினாங்க. ஆனா இவர் மூன்று மடங்கு நான் உத்வேகத்துடன் செயல்படுவேன்னு சொன்னார்ல, நூறு நாள் ஆயிருக்கு. இப்ப நீங்க பாருங்க, பெரும்பான்மை அதாவது மெஜாரிட்டி பார்லிமெண்ட்ல இல்லாம கூட்டணி கட்சிகளோட இருக்கிற இதுல அவங்க ப்ரெஷர் பண்ணுவாங்க, அவரை இவருங்க வந்து எந்த திட்டத்தையும் செயல்படுத்த விட மாட்டாங்க, கையில எடுக்கவே விட மாட்டாங்க அப்படின்னு பேசினவர் தான் அதே மோடி தான் இன்னைக்கு வந்து வக்ஃப் போர்டு அமெண்ட்மெண்ட் பில்ல பார்லிமெண்ட்ல சமர்ப்பிச்சிருக்காங்க. அதை வந்து ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்கு அனுப்பியிருக்காங்க. அந்த கமிட்டியில யாரு வந்து ஸ்டேக் ஹோல்டர்ஸ்னு சொல்றவங்களையே மெம்பரா போட்டிருக்காரு, நாலு பேர். அதுவும் அதுல ஓவைசி வேற இருக்காரு. அதெல்லாம் தைரியமா தானே செஞ்சிருக்காரு. வக்ஃப் போர்டு ஒன்று ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனை கொண்டு வந்திருக்காரு. மெஜாரிட்டி இல்ல, வரப்போவது இல்லை அப்படிங்கிறாங்க. இதுல டூ தேர்டு மெஜாரிட்டி வேணும் ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனை கண்டக்ட் பண்றதுக்கு. அதை தவிர வந்து கிட்டத்தட்ட ஐம்பது சதவிகிதத்துக்கு மேலான மாநில அரசாங்கங்கள் தங்களுடைய அசம்பிளியில அந்த பாஸ் பண்ணணும், ஒத்துக்கணும், கொண்டு வந்திருக்காருல்ல. அதுதான் முக்கியம். ஸோ அவர் உத்வேகமா நான் செயல்படுவேன்னு சொல்றதுக்கு காரணம் அவர் சில விஷயங்களை ஆல்ரெடி கையில எடுத்துட்டாரு. சில பேர் கேட்கறாங்க, சார் சிஏஏ வந்துருச்சு. வந்தாச்சு, சிஏஏ வந்தாச்சு. ஒரு இப்ப ரீசெண்டா நான் பார்த்தபடி பாகிஸ்தான்ல இருந்து ஒரு கிறிஸ்துவர், அதுவும் மலையாளி கிறிஸ்துவர் தான் அவர். அவர் வந்து இந்தியாவுக்குள்ள வந்து எனக்கு அடைக்கலம் கொடுங்க அப்படின்னு சொன்னபோது சிஏஏ மூலமா அவருக்கு சிட்டிசன்ஷிப் கொடுத்துருக்காங்க, அமல்படுத்தப்பட்டு விட்டது. What about UCC அப்படின்னு கேட்கலாம். வருது, உத்தராகண்ட்ல பாஸ் ஆயிடுச்சு. அசாம் சீஃப் மினிஸ்டர் அதுக்கான முன்னெடுப்புகளை செஞ்சிருக்காரு. மேரேஜ் ஆக்ட் எல்லாருக்கும் ஒண்ணு, கண்டிப்பா ரெஜிஸ்டர் பண்ணணும், மேரேஜா இருந்தாலும் டைவர்ஸா இருந்தாலும். பில்லு பாஸ் ஆயிடுச்சு அசம்பிளியில. அது முன்னெடுப்பு, யூனிஃபார்ம் சிவில் கோடுக்கான முன்னெடுப்பு. ஸோ செயல்படுத்த ஆரம்பித்து விட்டார். வளர்ச்சி திட்டங்கள் அப்படின்னு வரும்போது சமீபத்துல ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி பார்த்தேன், எண்பத்தி ஏழாயிரம் கோடி தமிழ்நாட்டினுடைய சாலைகள் போடுறதுக்கு மட்டும், சீரமைப்புக்கு மட்டும், எல்லாம் நான்கு வழிச்சாலைகள், ஆறு வழிச்சாலைகள் பல இடத்துல வந்து அவங்க தமிழ்நாட்டுல ஒரு சீட்டு கொடுக்கல தமிழ்நாடு பிஜேபி கவலைப்படலை. நாட்டினுடைய வளர்ச்சி முக்கியம், அந்த மாதிரி தான். ஸோ அதை எடுத்து செஞ்சிருக்காங்க. ஸோ இந்த மூன்றாவது முறையா வெற்றி பெற்றதை பத்தி அவர் பேசினதுக்கு அப்புறமா அவர் அடுத்தது என்ன பேசியிருக்காரு அப்படின்னாக்க, உங்க எல்லாருக்கும் தெரியும் ஒரு பூவை பத்தி, புஷ்ப் அப்படிங்கிறாரு, P U S H P. உடனே கூட்டம் வந்து தாமரை தாமரைன்னு கத்துறாங்க. எனக்கு ஒன்றும் அதை பத்தி கவலை இல்லப்பா, நீ தாமரைன்னு எடுத்துக்கோ, இல்ல வேற ஏதாவது பூ வேணா எடுத்துக்கோன்னு சிரிச்சுக்கிட்டே சொல்லிட்டு அந்த புஷ்புக்கு வந்து ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு அர்த்தம் தனியா சொல்ற. ஃபர்ஸ்ட் பி அப்படி என்னன்னா அது வந்து ப்ராக்ரஸிவ் பாரத் அப்படிங்கிறார். யூ அன்ஸ்டாப்பபிள் பாரத் அப்படிங்கிறார். மூன்றாவது பாயிண்ட் ரொம்ப முக்கியமான பாயிண்ட், ஸ்பிரிச்சுவல் பாரத் அப்படிங்கிறார். எல்லா ரிலிஜனும் ஒண்ணு. இங்க பிரிவினைவாதம் பேசிக்கிட்டு இருக்காங்க மத அடிப்படையில, கிடையாது. ஒவ்வொரு மதத்தினுடைய ஸ்பிரிச்சுவாலிட்டியும் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஸ்பிரிச்சுவல் பாரத்தை மிளிருது. எதிர்கட்சி தலைவர் வந்து பார்லிமெண்ட்ல ராமர் படத்தை, சிவன் படத்தை, பல இதெல்லாம் கையில வச்சுக்கிட்டு மத ரீதியா கருத்துக்களை முன் வச்சு மக்களை பிரித்தாளறதுக்கு பார்த்தாரு. ஆனா இவர் வந்து அமெரிக்கால போய் சொல்றாரு, இந்த முழு பாரதமும் ஸ்பிரிச்சுவல் பாரதம் அப்படிங்கிறார், ஸ்பிரிச்சுவல் இந்தியா அப்படிங்கிறார். மதம் சார்ந்த சில தகாத விஷயங்கள்லாம் இப்ப ரீசெண்டா நடந்தது, மனசுக்கு வருத்தமா தான் இருக்கு. நம்ம உணர்வுகளை அழிக்கிறாங்க அப்படியே போட்டு, மதம் சார்ந்த உணர்வுகளை. அது யாரோ விஷமிகள் செய்தது, சமூக விரோதிகள் செய்ய அதனால் செய்யப்பட்டது, கடவுள் மறுப்பு கொள்கை உள்ளவர்களால செய்யப்பட்டது. அப்படிதான் எடுத்தது ஸ்பிரிச்சுவல். அப்புறம் ஹெச், ஹியூமனிட்டி ஃபார் ஆல் அப்படிங்கிறார். நீங்க வந்து மனுஷனை மனுஷனாவே கவனிக்காம இவன் இந்த ஜாதி, அவன் அந்த ஜாதி, இவன் இந்த மதம் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா நாங்க என்ன பண்ணிருக்கோம்னா, எந்த நாடு கொரோனாவை கூட எடுத்துக்கலாம், இதெல்லாம் அவர் சொல்லல, நான் இன்டர்பிரேட் பண்றேன் உங்களுக்காக. கொரோனா காலத்துல மத்தவங்களுக்கு மரியாதை கொடுத்து அவங்களுக்கு தவிக்கிறாங்க, மருந்து கொடுத்து, உணவுப் பொருள்களை கொடுத்து, ஆப்பிரிக்காவுக்கு உணவுப் பொருள் கொடுத்திருக்காரு, யுக்ரைன்ல இருந்து வரவழைச்சு கொடுத்திருக்காரு. அதை தான் ஹியூமனிட்டி ஃபர்ஸ்ட் அப்படிங்கிறாரு. கடைசியில வந்து இது எல்லாம் ஒன்று சேர்ந்த வளர்ச்சி அடைந்த ப்ராஸ்பரஸ் பாரத் அப்படிங்கிற, வளர்ச்சி அடைந்த பாரத். இந்த ஐந்து எழுத்துல தான் வந்து இந்தியாவினுடைய வளர்ச்சி கொண்டு செல்ல போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றேன். கூட்டம் செம்ம ஆர்ப்பரிப்பு, ஒரே கைத்தட்டல். என்ன அருமையான ஒரு முன்னெடுப்பு, ஒரு நேரேட்டிவ் அப்படின்னு பார்த்தோம்னா நோ மேட்ச் அப்படிங்கிறது, அன்மேட்சடு அன்சேலஞ்சபிள் அப்படின்ற மாதிரி தான் இது படுது. இதுக்கப்புறம் அவர் பல விஷயங்களை சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, தன்னுடைய கடந்த கால வாழ்க்கையை பத்தி ஒரு சிறு குறிப்பு மாதிரி மக்கள்கிட்ட சொல்றாரு. சுதந்திரம் அடைந்த இந்தியாவில பிறந்தவன், சுதந்திரத்துக்கு முன்னாடி நான் பிறக்கல. அப்ப சொல்லும் போது என்ன சொல்றாரு, பல சுதந்திர போராட்ட வீரர்கள் பல தியாகங்களை செஞ்சிருக்காங்க, உயிர்களை பலியா கொடுத்திருக்காங்க இந்த நாட்டினுடைய சுதந்திரத்துக்காக அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து சில பேர் சிறையிலே இருந்திருக்காங்க, சில பேர் சிறைக்கு சென்று கடைசி வரைக்கும் தங்கள் குடும்பத்தையே பார்க்காம இருந்திருக்காங்க. எப்பேற்பட்ட தியாகங்களை செஞ்சிருக்காங்க, கஷ்டப்பட்டிருக்காங்க. சொகுசு வாழ்க்கை யாருக்குமே இல்லை. ஜெயிலுக்கு போறது வந்து சொகுசு வாழ்க்கையே இல்லை அப்படிங்கிறது யாரை குறிப்பிட்டு சொல்லியிருக்காருன்னு நீங்க தான் யோசனை பண்ணி பார்த்து புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி அப்படி இருக்கும்போது அவர் சொல்றாரு, இது எல்லாமே எதுக்காக அவங்க செஞ்சாங்க அப்படின்னா ஸ்வராஜ். ஸ்வராஜ்னா சுதந்திரம் தான், சுதந்திர நாடு. ஆனா அந்த வார்த்தை, அந்த ஸ்வராஜ்ங்கிறத வந்து இன்னொரு கனெக்ட் பண்ணி, நாட்டுக்காக உயிர் தியாகம் பண்ணக்கூடிய பாக்கியமோ அல்லது விதியோ எனக்கு இல்லை, ஆனால் நாட்டுக்காக உயிர் வாழ்ந்து இந்த நாட்டினுடைய வளர்ச்சியை முன்னெடுத்து செல்வதற்காக விதி எனக்கு அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறாரு. அப்ப சொல்லும் போதுதான் சொல்றாரு, ஸ்வராஜ்க்கு எனக்கு விதி எனக்கு அமையல, சூரஜ் எனக்கு விதி அமைஞ்சிருக்கு. சூரஜ்னா உங்களுக்கே தெரியும், சூரிய ஒளி போல பிரகாசமா இந்த நாட்டை மா வளர்ச்சி திட்டங்களை மாத்தி வளர்ச்சி அடைந்த பாரதமா சூரிய ஒளி போல நான் மிளிரச் செய்யணும். அதுக்கு இந்த உயிரை நான் பயன்படுத்துவேன், என் உயிர் உடல் ஆவி எல்லாத்தையும் நான் அர்ப்பணிக்கிறேன் அப்படிங்கிறார். அந்த அர்ப்பணிக்கிறதுக்கு அவர் எப்படி அதை கொண்டு போய் சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து ஒரு சாதாரண சேவக், அப்ப வந்து அரசியல் பின்புலம் கிடையாது, குஜராத்தினுடைய முக்கிய மந்திரியா கிடையாது, முதலமைச்சரா இல்ல, பாரத பிரதமரா நான் இல்ல. அந்த காலத்துல இந்த நாட்டினுடைய ஒவ்வொரு மூலையும் முடுக்குக்கும் நான் சென்று வந்து மக்களினுடைய வாழ்வு எப்படி நடக்குது, அவங்க என்ன மாதிரி வாழறாங்கன்ற நேரடி அனுபவத்தை நான் எடுத்துட்டு இருக்கேன். அதுதான் நான் கற்றுக்கிட்ட பாடம், அதுதான் நான் படிச்ச படிப்பு. அதை எல்லாத்தையும் உணர்ந்தேன், அதை எல்லாத்துலயும் என் மனசுல பதிய வச்சிருக்கேன். அந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சுதான் என்னுடைய கடந்த பத்தாண்டு கால கவர்னன்ஸ்னு சொல்லக்கூடியது நடந்திருக்கு. அதுல பல தவறுகள் இருந்திருக்கலாம். நான் என்ன திருத்தி திருத்தி மாத்திக்கிறேன், மக்களுக்கு இன்னும் மேலும் மேலும் சேவை செய்ய. ஒரு பக்கம் மக்கள் நலம் சார்ந்த திட்டங்கள், இன்னொரு பக்கம் நாட்டின் வளர்ச்சிக்கான திட்டங்கள், இப்படி எடுத்து செல்லணுங்கிறதா என்னோட ஆசை. அதுக்கு என்னோட உயிரை நான் அர்ப்பணிக்கிறேன் அப்படிங்கிறாரு. அருமையான வார்த்தையா படுது இது. ஆனா யாரும் இது மாதிரி பேசி நான் கேட்டதில்லை. இந்த மாதிரி இவர் செஞ்சுட்டு இன்னும் முன்னெடுப்பேன். நான் சொன்ன மாதிரி ரெண்டு முக்கியமான ஐடியா. ஒண்ணு வந்து மக்கள் சார்ந்த நலத்திட்டங்கள், இன்னொன்னு நாடு சார்ந்த வளர்ச்சி திட்டங்கள். இது எங்கேயோ போக போகுது அப்படின்னு நமக்கு எல்லாருக்குமே ஏற்கனவே தெரியும். ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி பத்தாவது இடத்துல இருந்த ஜிடிபி குரோத், அதாவது பொருளாதார நிலை இன்று ஐந்தாவது இடத்துக்கு வந்திருக்கு. அதுவுமே இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துல மூன்றாவது இடத்துக்கு வந்துவிடும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். பல வழியில இந்தியா வளர்ந்துகிட்டு வருது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். சரி, இந்த தேர்தலை பத்தி மோடி சொன்னதை நான் என்னுடைய பார்வையா எப்படி பார்க்கிறேன் அப்படிங்கிறத உங்க கூட ஷேர் பண்ணிடுறேன். அதோட முடிச்சுக்கலாம். ஒன்னாவது ஃபர்ஸ்ட் பாயிண்ட், தேர்தலில் பல தில்லுமுள்ளுகள் நடந்திருக்கு. தேர்தல் வந்து நடந்த பிஜேபி பெரும்பான்மை பெறாததுனால அது தோத்த கட்சி, தோற்று போய்விட்டது. அதற்கு எந்த விதமான தகுதியும் ஆட்சியில் அமர தகுதி இல்லை. நிறைய தில்லுமுள்ளு நடந்திருக்கு. எதிர்கட்சியினுடைய பணம் முடக்கப்பட்டுள்ளது. என்போர்ஸ்மெண்ட் டைரக்டர் சிபிஐ எல்லாத்தையும் ஒடுக்கிவிடப்பட்டு எதிர்கட்சிகள் முடக்கப்பட்டன. இது வந்து ஒரு ஃபேர், நேர்மையான ஒரு லெவல் பிளேயிங் எலெக்ஷனா கருதக்கூடாது. இந்த பரப்புரைகள் எல்லாம் எதிர்கட்சி தலைவர் எதிர்கட்சி தலைவர் பல தலைவர்களும், அதாவது நான் சொல்றது ராகுல் காந்தி மற்றும் பல தலைவர்களும் இந்தியாவில மட்டும் இல்லை, அமெரிக்கால போய் சொல்லிட்டு வந்திருக்காங்க. நீங்க வந்து இந்தியன் டெமோக்ரஸியை காப்பாத்துங்க அப்படின்னு அங்க போய் சொல்லிட்டு வந்திருக்காங்க. அதைத்தான் மோடி வந்து இவ்வளவு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எங்களை பரிபூர்ணமான சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டு மக்கள் எங்களுக்கு ஆதரவு அளிச்சிருக்காங்கன்னு சொன்னது அந்த பாயிண்ட். இப்ப கனெக்ஷன் வருதா? இது வந்து என்னுடைய பாயிண்ட், நான் கனெக்ட் பண்ணது, நான் புரிஞ்சுக்கிட்டது. அடுத்ததா வந்து மோடி எதுக்கு எலெக்ஷனை பத்தி அமெரிக்காவில போய் பேசணும் அப்படின்ற ஒரு யோசனை எனக்கு வந்து, எதுக்காக இதை பத்தி அங்க போய் பேசுறாரு? அவர் எந்தவுமே யாரையுமே குற்றம் சொல்லல, குறை சொல்லல, நேர்மையாக என்ன நடந்தது, எப்படி ஜெயிச்சிருக்காங்க, அதை மட்டும்தான் பேசியிருக்காரு. அது எதுக்காக அங்க போய் சொல்றாரு அப்படின்னா, எலெக்ஷனுக்கு முன்னாடி அமெரிக்கால இருக்கிற சில அபிஷியல்ஸ், செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் அப்படின்வாங்க, செக்ரட்டரி ஆஃப் this that அப்படின்லாம், அதை தவிர மெம்பர் ஆஃப் காங்கிரஸ் அவங்க எல்லாரும் என்ன தெரியுமா சொன்னாங்க? இந்த எலெக்ஷன் வந்து இந்தியாவில் நடக்கிற எலெக்ஷன் வந்து ஒரு நேர்மையான எலெக்ஷனா எங்களுக்கு படல, unfair election, level playing field இல்ல. அரவிந்த் கெஜ்ரிவால் அரெஸ்ட் பண்ணதுக்கு வந்து அமெரிக்கால இருந்து இது வருது, எதிர்ப்பு வருது, கண்டனம் வருது. எலெக்ஷன் டயத்துல அவரை ஏன் அரெஸ்ட் பண்ணீங்க? அவர் ஜெயிக்கக்கூடிய, அவரு அடுத்த பிரைம் மினிஸ்டரா நாங்க அவரை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம், நீங்க எப்படி அவரை அரெஸ்ட் பண்ணலாம்? இந்த மாதிரி கருத்து அங்கேருந்து வந்தபோது நம்ம எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் திரு ஜெய்சங்கர் என்ன தெரியுமா சொன்னாரு? எங்க நாட்டுல, இந்திய நாட்டுல இருக்கிற லோவஸ்ட் ஓட்டிங் பர்சன்டேஜ் உங்க நாட்டினுடைய ஹையஸ்ட் பர்சன்டேஜ். புரிஞ்சுக்கிட்டுங்க. இங்க எவ்வளவுக்கு எவ்வளவு இந்த இடத்துல ஒரு நாற்பது பர்சன்ட் தான் ஓட்டிங் நடந்திருக்கு ஒரு இடத்துல அப்படின்னா, அந்த நாற்பது பர்சன்ட் அங்க ஹையஸ்ட். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இன்னும் அங்க பேலட் பேப்பர் ஓடிட்டு இருக்கு, எலக்ட்ரானிக் இவிஎம் கிடையாது, அங்க இவிஎம் ஹேக் செஞ்சுட்டாங்க அப்படின்னாங்க எதிர்கட்சிகளும் தலைவர்களும். அதை வந்து அமெரிக்காவே சொல்ல ஆரம்பிச்சது, எதுவுமே இல்லப்பா, எல்லாம் ஓப்பன். எதிர்கட்சிகளே தொண்ணூத்தி ஒன்பது சீட் வந்திருக்காங்களே, அப்ப அவங்க தகுதித்தம் பண்ணிட்டாங்களா? அவங்க இருக்கிற இவிஎம்க்கு அவங்களுக்கு ஜெயிச்ச இடத்துல மட்டும் இவிஎம் ஒழுங்கா இருந்தது, நாங்க ஜெயிச்ச இடத்துல மட்டும் இவிஎம் சரியா வேலை செய்யலையா? இந்த மாதிரி செய்திகள்லாம் சொல்லிட்டு ஜெய்சங்கரை தான் சொன்னாரு. அந்த மாதிரி இருக்கும்போது பாதிக்கு மேல ஐம்பது அறுபது பர்சன்ட் பீப்புள் உங்க நாட்டுல ஓட்டே போடுறது கிடையாது. உன்னுடைய பேக்யார்டு பின்புலத்துல எவ்வளவோ அசிங்கங்களும் மோசமான இதுவும் இருந்துட்டு இருக்கு, தயவு செஞ்சு அதுல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க அமெரிக்க அதிகாரிகளே அப்படின்னு சொல்லியிருக்காரு. போல்டு ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு பல பத்திரிகைகள் சொல்லுது. சில பேர் என்ன சொன்னாங்க, ஒரு அதிகார மமதையில ஜெய்சங்கர் இது மாதிரி பேசுறாரு. அதுக்கு தான் அவர் என்ன சொன்னாரு, இது புதிய இந்தியா, ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டுக்கு பிறகு புதிய இந்தியா உருவாகி உள்ளது. இதுக்கு முன்னாடி இருக்கிற இந்தியா வேற, இருந்த இந்தியா வேற. இப்ப எங்களுக்கு எது முக்கியமோ அதை பத்தி தான் நாங்க பேசுவோம். அருமையான பதிலடி. சோ modi அவர்கள் இந்தியன் டயஸ்போரா பேச்சுல குறிப்பா எலெக்ஷனை பத்தி இந்த டீட்டெயில் கொடுத்தது எதுக்காகன்னா, இந்தியாவில நேர்மையாக எலெக்ஷன் நடத்தப்பட்டது, மக்கள் ஆதரவு அளிச்சுதான் இந்த ஆட்சி ஆட்சிக்கு வந்திருக்கு, இந்த கட்சி பாஜக கட்சி ஆட்சிக்கு வந்திருக்கு. இது எல்லாத்தையும் நிலைநாட்டி மக்களுக்கு பரப்புரை செய்யறதுக்கு தான். நம்புறவங்க நம்பட்டும், நம்பாதவங்க போகட்டும். அதை பத்தி நம்பாதவங்களை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டாம். எல்லாமே நேர்மறையான, ஒன்றுமே தகுடுதத்தம் கிடையாது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். உங்க கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம் T M viewers, உங்களுக்கு நம்ம T M content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.